Tamil சினிமாவோட முன்னணி காமெடி நடிகர்களில் ஒருவர் தான் சூரி. vijay, ajith, surya போன்ற பெரிய நடிகர்கள் கூட எல்லாம் காமெடினா நடிச்சிருக்காரு. ஆனால் இவர் எந்த படத்து மூலியமா தமிழ் சினிமாக்குள்ள நடிக்க வந்தார்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இவரை சூரியன்னு சொல்கிறத விட பரோட்டா சூரியன்னு சொன்னாதான் நிறைய பேருக்கு தெரியும். முடியாது முடியாது முடியாது, நீங்கள் கல்லாட்டாடுறீங்க, எல்லா கொட்டையும் அழிங்க, நான் முதல்ல இருந்து சாப்பிட்றேன்னு சொல்லி வெண்ணிலா கபடி குழு படம் மூலியமா நம்ம எல்லாரையும் சிரிக்க வச்சவர் தான் சூரி. இந்த படம் தான் இவரோட வாழ்க்கையில ஒரு திருப்புமுனை படமாக அமைஞ்சது. ஏன்னா இந்த படத்துக்கு அப்புறம் தான் இவருக்கு பட வாய்ப்புகளே அதிகமாச்சு. சொல்லப்போனால் இந்த படத்துக்கு அப்புறம் தான் சூரியன் ஒருத்தர் இருக்குதே நமக்கு தெரிய வந்தது. ஆனால் வெண்ணிலா கபடி குழு படம் நடிக்கிறதுக்கு முன்னாடி இவர் 10 படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவர் நடித்த முதல் படம் நினைவிருக்கும் வரை. இந்த படம் 1999 ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரபுதேவா தான். இந்த படத்தில் பிரபுதேவா கூடயே காமெடி பண்ணிட்டு 4 பேர் படம் முழுக்க ஃப்ரெண்ட்ஸாக வருவாங்க. அந்த 4 பேர்த்தில் ஒரு காமெடினா நடிச்சிருப்பாரு நம்ம சூரி. அப்புறம் இந்த படத்தில் சூரி காமெடினா மட்டும் இல்லாமல் டான்ஸராகவும் கலக்கியிருப்பாரு. திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா அப்படிங்கிற சாங்லையும் ஊத்துக்குன்னே கடிச்சுக்க வாங்குற சாங்லையும் பிரபுதேவா கூடயே நம்ம சூரி டான்ஸ் ஆடியிருப்பாரு. இந்த படத்தில் நடிச்சதுக்கப்புறம் சங்கமம், ஜேம்ஸ் பாண்டு, காதல், ஜி, தீபாவளி போன்ற ஹிட் படங்களே சின்ன சின்ன ரோலில் நடிச்சிருப்பாரு. ஏன் வின்னர் படத்தில் வடிவேலு கூட அதாங்க கைப்புள்ளவோட வருத்தப்படாத வாலிப சங்கத்தில் ஒரு உறுப்பினராக நடிச்சிருப்பாரு. இப்போ புரியுதா வருத்தப்படாத வாலிப சங்க படத்தில் நம்ம சூரி எப்படி செயலாளர் ஆனார்னு? ஸோ சூரி தமிழ் சினிமாவோட முன்னணி காமெடியன்களில் ஒருவராக வர அவரோட வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. இப்போ சூரி வெண்ணிலா கபடி குழு பார்ட் 2, விக்ரமோட ஸ்கெட்ச் போன்ற படங்களில் நடிச்சிட்டு வராரு. அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.